வணக்கம். Makkal Sattam News. Salem கிழக்கு மாவட்ட திமுக அயோத்தியாப்பட்டணம் ஒன்றியம் வீராணம் ஊராட்சியில் கழகத் தலைவர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர். சிவலிங்கம் அறிவுறுத்தலின்படியும், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தனவேல் வழிகாட்டுதலின்படியும், வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கௌதமன் தலைமையிலும், மாவட்ட பிரதிநிதி பாலப்பட்டி ராஜா முன்னிலையிலும் மத்திய அரசை கண்டித்து 100 நாள் வேலை உறுதி திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 4034 கோடி நிதி வழங்காத மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் அணி ஏழுமலை, இளைஞரணி யுவராஜ், தயாநிதி, துணை அமைப்பாளர் சுப்பிரமணி, முன்னாள் தலைவர் வெங்கடாஜலம், வீராணம் முன்னாள் தலைவர் செல்வராணி ஆறுமுகம், சன்னாசி பாலகிருஷ்ணன், ஒன்றிய அமைப்பாளர் ஜெயவள்ளி சிவக்குமார், மாணவரணி கௌதம், அம்பேத்கர், ஸ்ரீதரன், பிரகாஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.